Praise the Lord. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஹalleluya. நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்ன பார்த்தால் புதிய எருசலேம் திருச்சபை என்று பேச போறோம். அதாவது நான் இந்தில் இருக்கும் பொழுது பல வருடங்களுக்கு முன்பாக நான் தூக்கத்திலே கம்மவுண்ட தெருவிலே ஒரு வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது நான் தூக்கத்திலே சொப்பனத்திலே படுத்திருக்கும் பொழுது தூ சொப்பனத்தின் ஆத்மா, அந்த கணேசன் என்ற ஆத்மா இது என்னை விட்டு பிரிந்து கழுகுமலையிலிருந்து நடந்து நேராக கோயில்பட்டி நோக்கி போய் கோயில்பட்டிக்குள்ளே பாரதி நகருக்குள்ளே சென்றது என் ஆத்மா. சென்று உள்ளே திரும்பி இந்த திசையிலே பார்க்கும் பொழுது புதிய எருசலேம் சபை என்று எல்லாரும் ஒயிட் அண்ட் பேண்ட் ஷர்ட் போட்டு காலை கழுவு திருவந்திற்கு காலை கழுவி கொண்டிருக்கிறார்கள். நான் பார்த்தேன். காலப்போக்கிலே கழுகுமலை பட்டன்முத்து என்ற பவுல் மாமா அவர்கள் அங்கிள் அவர் என்னை கூட்டு போனார். கூட்டு போகும்போது அவர்கிட்ட சொன்னேன், மாமா இந்த மாதிரி சொப்பனம் கண்ட பல வருடங்களுக்கு முன்பாக இந்த ஆலயத்தை தான் ஆ- ஆண்டவர் எனக்கு காண்பித்தார் என்று, நான் புதிய எருசலேம் எனக்கு காண்பித்தார் என்று சொன்னேன். அவர் சொன்னார், எனக்கும் தலைமை அப்போஸ்தலர் லாசரையாவை நாகூர் பரிசுத்தானவர்கள் கொண்டு போய் நல்ல ஆத்மா என்று காண்பித்தார் புதிய சபை. இப்படி அநேகருக்கு வெளிப்படுத்தல் இருபத்தொன்னு ரெண்டு பிரகாரம் யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை பரலோகத்தை விட்டு இறங்குற கண்டேன், தன் புருஷனுக்கென்று அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக இருக்க கண்டேன் வசனம் இருக்குது. அதெல்லாம் புதிய எருசலேம் அவர் சரீரமான திருச்சபையை அநேகருக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அது மாதிரி பாஸ்டர் அமல்ராஜ் அவர்களுக்கு அவர் பல வருடங்களுக்கு முன்பாக, இப்போ அவர் எழுபது வயசு இருக்கும், அவர் ஒரு ஐம்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்பாக ஆஹ் இந்த மாதிரி அவருக்கு ச அவர் வந்து இந்து மார்க்கத்தில் பயபக்தியாக ஒரு பக்தியாக இருக்கும்போது அவருக்கு திடீர்னு பார்த்தா ஒருத்தர் கையை காலை முடக்கிருச்சு. அப்போ அவர் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது யார் கடவுள் மெய்யான கடவுளை காட்டு உங்களுக்கு ஊழியம் செய்ய சொல்லும்போது ராக்காலத்தில் ஒரு தழும்பு கொண்ட இயேசுனார் கரம் தொட்டவொன்னே சுகமாயிருச்சு. அவங்க அப்பாட்ட சொன்னோன்னு அவர் என்ன செஞ்சாருன்னா, நான் இப்போ இயேசு கும்பிட கும்பிட்டு கொண்டாராம். ஒரு பைபிளை படிச்சுட்டு ஆண்டவர் திருச்சபை ரொம்ப இருக்கு கூட்டங்கள், எதிர மெய்யான திருச்சபை என்று கேட்கும்போது சொப்பனத்தை ஒரு புறாவை அனுப்புதார் ஆண்டவர். அந்த புறா வந்து வாயில ஒரு சுருள் இருக்கு, அந்த சுருள் எடுத்து விரிச்சு பார்க்கார் புதிய எருசலேம் சபை. ஆமென், ஹல்லேலூயா. அவர் சரீரமான மெய்யான திருச்சபையை ஆண்டவர் எல்லாருக்கும் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆலயமாயும் பர்வதம் பர்வதங்களுக்கு மேலே கொடுமுடிக்கு மேலே புதிய எருசலேம் திருச்சபை ஸ்தாபிக்கப்பட போகிறது. அதாவது அப்போஸ்தலர் கட்டப்படாத சபைகள் சபைகள் எல்லாம் அது ஒரு கூட்டமாக சங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திருச்சபை என்றால் அஸ்திபார உபதேசம் ஏழு. ஆண்டவர் திருச்சபை கட்ட அதிகாரம் கொடுக்க வேண்டும், அஸ்திபாரம் கொடுக்க வேண்டும், உபதேசம் கொடுக்க வேண்டும், கட்ட சொல்ல வேண்டும், அழைக்கப்பட வேண்டும். சும்மா மானாங்கனி ஒரு பில்டிங்கை கட்டிக்கிட்டு நான் பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லி கூட்டத்தை கூட்டுக்கிட்டு நான் சொத்து சேர்க்கவும் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டு கிறிஸ்தவ மார்க்கத்தை சீரழித்துக் கொண்டிருக்கும் அநேக கிறிஸ்தவர்கள் எழும்பி மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் இந்த கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மெய்யான திருச்சபை, ஆதி திருச்சபை, விழுந்த திருச்சபை மீண்டும் எழுப்பியிருக்கிறார். அதான் புதிய எருசலேம் திருச்சபை. ஆமென், ஹல்லேலூயா.